ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா 20 நாளைக்கு 20 டெஸ்ட்டு சொல்லியிருந்தோம். அதில் வந்து இன்றைக்கி லாஸ்ட்டு டெஸ்ட்டு 20வது டெஸ்ட்டு 6th 10th வரைக்கும் ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் வந்து நான் டெஸ்ட்டு சொல்லியிருந்தேன். இந்த இலக்கணத்துக்கு வந்து மார்னிங் வந்து டெலகிராமில் PDF வந்து ஷேர் பண்ணிட்டேன். எல்லோரும் டெஸ்ட்டு எழுதிருப்பீங்க. புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா டெலகிராமில் வந்து பார்த்திங்கன்னா இதற்கான கொஷின் பேப்பர் PDF இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு எழுதிடுங்க. எழுதிட்டு ஆன்சர் கீ வந்து இங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு டைம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ஒர்க்கிங் உமன் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த வீடியோவாவது பாருங்கள். ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய 100 கொஷின்லேருந்து எதனா கேட்டாங்கன்னா ரிப்பீட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சப்போஸ் வந்து ஆன்சர் செலெக்ஷன் பண்ணுறதுக்கோ இல்லை தவறானதை வந்து ஒமிட் பண்ணுறதுக்கோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த 20 டெஸ்ட்டும் அட்டன் பண்ணுறதுக்கு டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வினா, புறைய ஒப்ப உரழ அன்ன போன்றவை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா உவம உருபுகள். உவம உருபுகள். புறைய ஒப்ப உரழ அன்ன, மான கடுப்ப அன்ன இன்ன நேர நிகர ஒப்ப உரழ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உவம உருபுகள். இதெல்லாம் ஓல்டு புக் இலக்கணத்தில் இருக்கும். கண்கயல் என்பது உருவகம். கண்கயல் என்பது உருவகம். நிறைய பேர் வந்து உவமைக்கும் உருவகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. இந்த கண் என்பது, கயல் என்பது மீன் குறிக்கும், மீனை குறிக்கும். மீன் போன்ற கண், இதுதான் வந்து இதோட மீனிங். இது வந்து உவமையை ஏற்கக்கூடிய பொருள். உவமையை ஏற்கக்கூடிய பொருள் உவமேயம்னு சொல்லுவாங்க. இந்த உவமேயத்தை வந்து ஃபஸ்ட்டு கொடுத்து உவமையை வந்து செகண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இது உருவகம். இதுவே இங்கே கண் கயல்னு கொடுத்துருக்காங்களா, கயற்கண் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உவமேயம், இது உவமை. உவமை ஃபஸ்ட்டு வந்தால் அது உவமை, ஓகேங்களா? உவமை செகண்ட் வந்தால் அது உருவகம். சிம்பிளாக இதையாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு கொடுத்து வருது வந்து பார்த்திங்கன்னா கண் கயல், உவமை வந்து செகண்ட் இருக்குது, அப்போ உருவகம். ரெண்டாவதுக்கு வந்து ஆப்ஷன் டி. அடுத்து மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. ஆயிரம் காலத்து பயிர். மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. ஆயிரம் காலத்து பயிர் நீண்ட காலத்திற்கு உரியது. நீண்ட காலத்திற்கு உரியது. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. எடுப்பார் கைப்பிள்ளை, தன் சிந்தனையின்றி சொல்பவரை கேட்டு நடப்பவர் தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா எடுப்பார் கைப்பிள்ளை போல இருக்காத, சுய சிந்தனையோடு இருன்னு வந்து நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. வீட்டில் தாத்தா பாட்டிலாம் இருந்தாங்கன்னா மேக்ஸிமம் பாட்டிலாம் நிறைய வந்து இந்த சொலவடைகள், பழமொழிகள், அப்புறமா வந்து அவங்க சொல்கிறதே நமக்கு புரியாது. ஓகேங்களா? திட்டுறது கூட பழமொழியில் திட்டுவாங்க, ஆனால் அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதெல்லாம் அவங்க நிறைய யூஸ் பண்ணுவாங்க. எடுப்பார் கைப்பிள்ளைனா தன் சிந்தனையின்றி சொல்பவர் பேச்சை வந்து கேட்டு நடப்பவர். மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது. ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாது. பட்டறிவில்லாத படிப்பறிவு. பட்டறிவில்லாத படிப்பறிவு அப்படின்னா நமக்கு படிப்பறிவு இருக்கும், ஆனால் வந்து உலகத்தை பற்றின ஒரு நாலேஜ் இருக்காது. அதுதான் வந்து பட்டறிவில்லாத படிப்பறிவு. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. அவளை நினைத்து உரலை இடைத்தல். அவளை நினைத்து உரலை இடித்தல். எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. எண்ணமும் செயலும் ஒத்து வராமை. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. முதலை கண்ணீர். முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. முதலை கண்ணீர்னா பொய் அழுகை. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. அவசர குடுக்கை. அவசர குடுக்கைனா எண்ணி ஒரு விஷயத்தை செய்யாமல் அவசர அவசரமாக எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிறது. ஆனால் அதுக்கப்புறம் அது தீமையில் தான் முடியும், நன்மையில் முடியாது. இதுதான் வந்து எண்ணி துணியாதார். ஒரு விஷயத்தை செஞ்சோம்னா ஒரு செய்கிறதுக்கு முன்னாடி பல முறை திங்க் பண்ணலாம், ஆனால் செஞ்சுட்டு திங்க் பண்ணக்கூடாது. இது வந்து அவசர குடுக்கை. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. ஆகாய தாமரை. ஆகாய தாமரை வந்து உலகத்தில் இல்லாத ஒன்று. ஆகா தாமரைன்னு ஒன்று இல்லை. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. கம்பி நீட்டல். சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். கம்பி நீட்டல் என்பது சொல்லிக்கொள்ளாமல் செல்லல். மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. தாளம் போடுதல். தாளம் போடுதல்னா எதை சொன்னாலும் அப்படியே வந்து ஏற்றுக்கொள்ளல். அதுதான் நம்ம ஆளுங்க சிங்சாங் அடிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து எதை சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுதல். அதாவது நான் சொன்னாலும் ஓகேன்றது, மற்றவங்க சொன்னாலும் ஓகேன்றது. எதுக்கு வந்து சொல்கிறவங்களுக்கு ஏற்ற மாரி அவங்க நடந்துப்பாங்க. அதுதான் தாளம் போடுதல்னு சொல்லுவாங்க. மரபு தொடருக்கேற்ற பொருளை தேர்ந்தெழுதல். காணல் நீர். காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இராது. நிறைய பேர் வந்து பயணங்களின் போது இதை பார்த்துருக்கலாம். அந்த வெயில் டைமில் ஒரு 12 o'clock to ஒரு 2 o'clock வந்து நீங்கள் தார் ரோட்டில் போனீங்கன்னா அங்கே வந்து இது தோன்றும். ஆனால் தொலைவிலிருந்து பார்க்கும்போது அங்கே ஏதோ தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்கும், கிட்ட போனால் இருக்காது. இதுதான் வந்து காணல் நீர், இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. பஞ்சாய் பறத்தல். பஞ்சாய் பறத்தல்னா அலைந்து திரிதல், அந்த அளவுக்கு அலைச்சலாக இருக்கிறது. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. குட்டிச்சுவர். குட்டிச்சுவர்னா பயனின்றி இருத்தல். குட்டிச்சுவர் வந்து பயனின்றி இருத்தல். மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெழுதுக. கொட்டி அளத்தல். கொட்டி அளதுனா மிகுதியாக பேசுறது, தேவையில்லாமல் அன்னெசரியாக நிறைய பேசுறது, மிகுதியாக பேசுறது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இன்று பேருந்துகள் ஓடா. இது பன்மை. பேருந்துகள் என்பது பன்மை, ஓடா என்பதும் பன்மை. பேருந்து ஓடாது. பேருந்து ஓடாது ஒருமையில் வந்தால் அங்கே ஓடாதுன்னு வரும்.
அதுபோல் வந்து நமக்கு தன்மை, முன்னிலை, படற்கைன்னு 3 இடங்கள் வரும். அதற்கு அதுவும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. தன்மை, முன்னிலை, படற்கை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பால் பெண் பால் இருக்கும். ஓகேங்களா? அவன் அல்லன்னு ஃபினிஷ் ஆகணும். இது வந்து ஆண் பால். இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண் பாலாக இருந்தால் அவள் அல்லல், அவள் அல்லல்னு ஃபினிஷ் ஆகணும். இங்கே இல்லை, இங்கே இல்லை. அதுபோல் ஜென்ரலாக நம்ம சொல்கிறோம் அவர் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா அவர் அல்லர், அவர் அல்லர்னு வரணும். அதுபோல் வந்து நம்ம அக்ரிணையிலே சொல்கிறோம் அப்படின்னா அது அன்று, இது ஒருமை. அவை அல்லை, இது பன்மை. இதுவே நீங்கள் படற்கை, தன்மை முன்னிலை படற்கையில் நீங்கள் சொல்கிறீங்க, தன்மை முன்னிலை படற்கை இருக்குது இல்லைங்களா? இப்போ தன்மையில் வந்து தான், இதுவே வந்து பார்த்திங்கன்னா படற்கையில் போகும்போது நீ அது மாதிரி மாறும் இல்லைங்களா? இப்போது நீ அல்லை அப்படின்னு வரணும், நீ அல்லை. இதுவே பன்மையிலனா நீவீர் அல்லீர் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துட்டு பொருத்த சொல்லுவாங்க, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? 17வதுக்கு ஆன்சர் டி. ஒரு அணில் மரத்தில் ஏறியது, ஒரு அணில் மரத்தில் ஏறியது. இன்று பேருந்துகள் ஓடான்னு வரணும். இன்று பேருந்து ஓடாதுன்னு வந்திருக்கணும். ஒரு அணில் மரத்தில் ஏறியதுன்னு வந்திருக்கணும். இங்கே அணில்கள்னா ஏறினன்னு கரெக்டு, இங்கே இதுவும் தப்பு. அப்போ ஆப்ஷன் டி மட்டும் தான் நமக்கு கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் ஆப்ஷன் சி. இங்கே ஓடா வரணும், ஏறியது வரணும், நான் வாங்கிய நூல் இது அன்றுன்னு வரணும். ஏன்னா நூல் என்பது ஒருமை, அப்போ ஒருமையில் இங்கே அன்றில் முடிஞ்சிருக்கும். நான் வாங்கிய நூல் இது அன்று, அப்போது நமக்கு சி மட்டும்தான் கரெக்டு. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொடிகட்டி பறத்தல். கொடிக்கட்டி பறித்தல்னா தனி புகழோடு விளங்குதல், தனி புகழோடு விளங்குதல். இப்போ சினிமா உலகத்தில் பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், ரஜினி வந்து கொடிக்கட்டி பறக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமும் தனி பட்டாளமும் இருக்குது. அதுதான் கொடிக்கட்டி பறத்தல்னா அவர் ஃபீல்டில் வந்து அவர் செமையாக இருக்காருன்னு அர்த்தம். Birds of the same feather flock together. Birds of the same feather flock டுகெதர்னா இனம் இனத்தோடு சேரும், இனம் இனத்தோடு சேரும். இணையான தமிழ் பழமொழி அறிக. Look before you leap. ஆழம் தெரியாமல் காலை விடாதே, ஆழம் தெரியாமல் காலை விடாதே. இணையான தமிழ் பழமொழி அறிக. Heart is long and life is short. Heart is long and life is short. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. Every cock will crow upon his own டங்கில். 23வதுக்கு ஆப்ஷன் பி. வீட்டில் எலி வெளியில் புலி. வீட்டில் எலி வெளியில் புலி. நான் யான் என்பவை, நான் யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள். இதுதான் நான் சொல்ல வந்தேன். நான் யான் என்பவை தன்மை ஒருமை, தன்மையில் ஒருமை, அதுபோல் தன்மையில் பன்மை. இங்கேயும் ரெண்டு இருக்கும். முடிஞ்சதுங்களா? அதுக்கப்புறம் தன்மை முன்னிலை, முன்னிலையிலையும் அதுமாரி இருக்குது. ஓகேங்களா? நான் யான் என்பவை வந்து பார்த்திங்கன்னா தன்மை ஒருமை பெயர்கள். நாம் யாம் 25க்கு நாம் யாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். தன்மை பன்மை அதே தான், இங்கே ஒருமை இங்கே பன்மை. நீ என்பவை, நீ என்பதுனா இங்கே முன்னிலை ஒருமை பெயர். நம்ம தன்மை பார்த்துட்டோம், இங்கே முன்னிலையில் இது ஒருமை. நீர் நீவீர் நீர், இது வந்து முன்னிலையில் பன்மை பெயர்கள். 27வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டி, முன்னிலையில் இது ஒருமை பெயர்கள். டைரெக்டாக கூற்று காரணத்தில் இதெல்லாம் கொடுத்துட்டு கேட்டுருவாங்கப்பா, நல்லா பார்த்துக்கோங்க. தான் என்பவை 28வதுக்கு தான் என்பது படற்கை ஒருமை பெயர். படற்கை ஒருமை பெயர். படற்கை ஒருமை பெயர். தாம் படற்கை பன்மை பெயர். படற்கை பன்மை பெயர். 29வதுக்கு பி, படற்கை ஒருமை பெயர். யான் என்ற சொல் வேற்றுமை உருபேற்கும் போது என்னவா தெரியும்? யான் என்பது வேற்றுமை உருவெடுக்கும் போது என் என தெரியும். என் என தெரியும். யான் என்பது என் என தெரியும். தாம் என்னும் படற்கை பெயர் வேற்றுமை உருபேற்கும் பொழுது என்னவா தெரியும்? தாம் என்பது வேற்றுமை உருபேற்கும் போது தம்மாக தெரியும். தம்மாக தெரியும். தான் என்பது என்னாக தெரியும், தாம் என்பது தம்மாக தெரியும். யான் என்பது இங்கே பாருங்க 30வதுக்கு வந்து சி, என் என தெரியும். யான் என்பது என்னாக தெரியும், தாம் என்பது தம்மாக தெரியும். வாழை ப்ளஸ் மரம் என்பது எவ்வகை புணர்ச்சி? வாழை ப்ளஸ் மரம் என்பது எவ்வகை புணர்ச்சினா இயல்பு புணர்ச்சி. ரெண்டும் இணையும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்தவித மாற்றமும் ஏற்படாமல், அதாவது இது நிலைமொழின்னு சொல்லுவாங்க, இது வருமொழின்னு சொல்லுவாங்க. நிலைமொழியின் ஈற்று எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது நமக்கு எவ்வித மாற்றமும் இல்லைன்னா அது இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது புதுசாக ஒரு வேர்டு இன்க்ளூட் ஆகுதுன்னா அது தோன்றல். எதனா ஒரு வார்த்தை வந்து கெட்டு போகுதுன்னா அது கெடுதல். ஒரு வார்த்தை இன்னொரு வார்த்தையாக மாறுதுன்னா அது திரிதல். இது இயல்பு புணர்ச்சியா. இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா விகார புணர்ச்சி கீழே வரும். விகார புணர்ச்சி கீழே வரும். தோன்றல், திரிதல், கெடுதல் விகார புணர்ச்சி கீழே வரும். அடுத்து தமிழ் ப்ளஸ் பாடம் என்பது எவ்வகை புணர்ச்சி? தமிழ் ப்ளஸ் பாடம் என்பது எவ்வகை புணர்ச்சினா தோன்றல். எப்படி ரெண்டும் சேரும்போது நமக்கு என்னவா மாறும்னா தமிழ் பாடம்னு வரும். அப்போது இது என்னது? தோன்றல் புணர்ச்சி. கல் ப்ளஸ் இலை. கல் ப்ளஸ் இலை என்னவா மாறும் நமக்கு?
கெடுதல். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 34வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரிதல், சாரிங்க திரிதல். கல் ப்ளஸ் சிலை என்னவா மாறும்? கற்சிலையாக மாறும் ஒன்று சேரும்போது. இப்போது இல்லு வந்து இங்கே இர்ரா மாறி இருக்கா, அப்போ இது வந்து நமக்கு திரிதல், திரிஞ்சு வந்திருக்கு. கெடுதல்னா ஒரு எழுத்தே வந்து நமக்கு கெட்டு போயிடும். மரம் ப்ளஸ் வேர் என்னவா மாறும்? மர வேர்னு மாறும். அப்போ ஒரு எழுத்தே கெட்டு போச்சு, அப்போது கெடுதல். 35வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் சி கெட்டு போதல். சேர்த்து எழுதுக. செம்பு ப்ளஸ் குடம். செம்பு ப்ளஸ் குடம் என்ன ஆகுது? செப்பு குடமாகுது. செம்பு ப்ளஸ் குடம் வந்து நமக்கு செப்பு குடமாகுது. சேர்த்து எழுதுக. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம். இது என்னவா மாறுது? சிலப்பதிகாரமாக மாறுது. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரமாக மாறுது. பந்து ப்ளஸ் ஆட்டம். இதில் இடம்பெறும் புணர்ச்சி விதி. பந்து ப்ளஸ் ஆட்டம், இதில் வந்து ஏ மற்றும் பி வந்து இடம்பெறும். ஏ மற்றும் பி இடம்பெறும். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் மற்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. பந்து ப்ளஸ் ஆட்டம், இங்கே பந்து இருக்கீங்களா? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இதில் இத்து ப்ளஸ் ஊ இருக்கும். நிலமொழியின் ஈற்றெழுத்து வந்து இத்து ப்ளஸ் ஊன்னு இருக்கும். ப்ளஸ் ஆட்டம் இருக்குது இல்லைங்களா? அதாவது வருமொழியின் முதல் எழுத்து உயிர் வரும்போது உயிர் வரின், அதான் இங்கே உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இந்த ஊ அது ஓடிடும். ஓகேங்களா? உக்குரல் மெய் விட்டு ஓடும், இந்த மெய்யை விட்டு ஓடிடும். அப்போ இங்கே என்ன இருக்குது? இத்து இருக்குது. அந்த இத்தும் இங்கே ஆவும் சேர்ந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. மெய் எழுத்து வந்து உடல், உயிர் எழுத்து வந்து உயிர். அப்போது இத்து ப்ளஸ் ஆ என்ன மாறும்? தாவா மாறும். இது வந்து இப்போ கடைசியாக நமக்கு என்ன வரும்? பந்தாட்டம்னு வரும். பந்தாட்டம்னு வரும். அப்போது இதுக்கு வந்து நமக்கு உதவக்கூடிய புணர்ச்சிகள் ஏ மற்றும் பி. அடுத்து குரங்கு ப்ளஸ் யாது. இதில் இடம்பெறும் புணர்ச்சி யாது? குரங்கு ப்ளஸ் யாது, இதில் இடம்பெறும் புணர்ச்சி எவ்வரின் ஈயாம். எவ்வரின் ஈயாம். 39க்கு வந்து பார்த்திங்கன்னா சி. குரங்கு ப்ளஸ் யாது வந்து என்னவாது? குரங்கியாது. குரங்கு குரங்கியாது அப்படின்னு வரும். ஓகேங்களா? குரங்கியாது. இதுதான் இங்கே என்ன ஆகும்னா ஈயா மாறிடும். இங்கே ஈ வந்து ஈயா, ஊ வந்து ஈயா மாறிடும். அடுத்து காடு ப்ளஸ் கோழி, இதில் இடம்பெறும் புணர்ச்சி. காடு ப்ளஸ் கோழி, இதில் இடம்பெறும் புணர்ச்சி வந்து டா ரா வரும் இரட்டும். அதாவது டா ரா இந்த எழுத்துக்கள் வரும் பொழுது காடு ப்ளஸ் கோழி, அதாவது இப்போ இது வந்து வல்லின எழுத்து. காடு ப்ளஸ் கோழி, இங்கே டா ரா வரும் பொழுது வல்லினம் எழுத்து முன்னாடி வந்திருந்தால் இரட்டைக்கும்னு சொல்லுவாங்க. எப்படி மாறும்னா காட்டுக்கோழி, காட்டு கோழின்னு மாறும். அப்போது டா ரா வரின் இரட்டும்.
ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். பொழிவு, எழில், வனப்பு. இது பொழிவில்ல, பொலிவு. எழில், வனப்பு எல்லாம் அழகை குறிக்கக்கூடியது, அழகை குறிக்கக்கூடியது. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். 42வதுக்கு ஆப்ஷன் பி அருள், பரிவு, கருணை, இரக்கம். இது எல்லாமே வந்து இரக்கத்தை குறிக்குது. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். தத்தை, சுகம், கிள்ளை. இது எல்லாம் கிளியை குறிக்கும். தத்தை, சுகம், கிள்ளை எல்லாம் கிளியை குறிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தா சொற்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டுத்துலேயும் படிச்சுக்கோங்க. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு எல்லாம் மலையை குறிக்கக்கூடியது, மலையை குறிக்கக்கூடியது. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு எல்லாமே கதிரவனை குறிக்கக்கூடியது. ஆதவன், பகலவன், ஞாயிறு எல்லாமே கதிரவனை குறிக்கக்கூடியது. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். கழனி, பழனம், செய். கழனி, பழனம், செய் இது எல்லாமே வந்து வயல். கழனி, பழனம், செய் எல்லாமே வயல். ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். ஆழி, சலதி, சக்கரம். ஆழி, சலதி, சக்கரம் எல்லாமே கடலை குறிக்கும். இன்னொன்று இந்த பறவை கூட கடலை குறிக்கும். பறவை கூட கடலை குறிக்கும். ஆழினா கடல், ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள். தழல், அனல், கனல். இது எல்லாமே நெருப்பை குறிக்கக்கூடியது. தழல், அனல், கனல் எல்லாம் நெருப்பை குறிக்கக்கூடியது. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. சமஸ்தானம். சமஸ்தானம். சமஸ்தானம்னா என்ன? 49வதுக்கு ஆப்ஷன் ஏ அரசு. சமஸ்தானம்னா அரசு. பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிக. இலாக்கா. இலாக்கானா நமக்கு துறை. இலாக்கானா துறை. கஜானா அப்படின்னா கருவூலம். கஜானா என்றால் கருவூலம். பிரதானம் அப்படின்னா முதன்மை. பிரதானம் என்றால் முதன்மை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். முக்கியஸ்தர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். அப்பாயின்மெண்ட் அப்படின்னா பணியமர்த்தல். அப்பாயின்மெண்ட் அப்படின்னா பணியமர்த்தல். உத்தியோகஸ்தர் அப்படின்னா அலுவலர். உத்தியோகஸ்தர் என்றால் அலுவலர். பஸ் அப்படின்னா பேருந்து. பஸ் என்றால் பேருந்து. ரயில். ரயில்னா தொடர்வண்டி. ரயில் என்றால் தொடர்வண்டி. ஏரோப்ளேன் அப்படின்னா நமக்கு வானூர்தி. ஏரோப்ளேன் என்றால் வானூர்தி. ப்ளஷர் கார். ப்ளஷர் கார் என்றால் மகிழுந்து. ப்ளஷர் கார் என்றால் மகிழுந்து. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிகள். Departmental store. Departmental ஸ்டோர்னா பல பொருள் அங்காடி. பல்பொருள் அங்காடி இல்லை, பல பொருள் அங்காடி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். சினிமா தியேட்டர் அப்படின்னா திரையரங்கம். சினிமா தியேட்டர் என்றால் திரையரங்கம். பிழையற்ற தொடர் எது? பிழையற்ற தொடர். அந்த பையனை இப்படி சொன்னான். அந்த பையனை இப்படி சொன்னான்.
விண் ப்ளஸ் அரசு, இதில் இடம்பெறும் புணர்ச்சி. விண் ப்ளஸ் அரசு என்பது தனி குறில் முன்னெற்று உயிர்வரின் இரட்டும். தனி குறில் முன்னெற்று உயிர்வரின் இரட்டும். அதாவது தனிக்குறில் முன், தனிக்குறில், இது வந்து தனிக்குறில், இது கூட ஒரு ஒற்று வந்திருக்கு, இதுதான் ஒற்று, இது தனிக்குறில், இது ஒற்று. இதற்கு முன்னாடி உயிரானது வரும்பொழுது, இதற்கு முன்னாடி இதுதான் உயிர், இது தனிக்குறில், இது ஒற்று, இது உயிர். இங்கே பாருங்க, தனிக்குறில், தனி குறில் முன், இதுக்கு தான் முன், ஒற்று வரின் உயிர் வரின், அதாவது அந்த உயிர் வந்துச்சுன்னா இரட்டும். அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்? விண்ணரசு அப்படின்னு மாறும். விண்ணரசு இப்படின்னு வந்து மாறும். இது மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அதை எழுதி பார்த்து நீங்கள் அந்த புணர்ச்சியை செக் பண்ணிக்கோங்க. பனை ப்ளஸ் ஓலை, இதில் இடம்பெறும் புணர்ச்சி. பனை ப்ளஸ் ஓலை, இதில் இடம்பெறும் புணர்ச்சி இ இ ஐ வழி எவ்வும். இ இ ஐ வழி எவ்வும். அதாவது ஒன்றும் இல்லைங்க, இ இ ஐ இது வரும்பொழுது, இது வந்து வருமொழியில் உயிரெழுத்து வந்துச்சுன்னா நமக்கு ஈ என்ற எழுத்து சென்ட்ரா தோன்றி ரெண்டுத்தையும் வந்து கனெக்ட் பண்ணி வைக்கும். இதை தவிர்த்து வேணைய உயிரெழுத்துக்கள் வந்தால் இவ் என்னும் எழுத்து தோன்றும். இதை தவிர்த்து ஏ என்னும் எழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இது வந்துச்சுன்னா இ இவ் ரெண்டுமே வரும். ஓகேங்களா? உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக புணர்ச்சி விதிகள் தேவைப்படுது, ஒரு வீடியோ தேவைப்படுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமாக இந்த கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த 3 நாளைக்குள்ளே ஒரு புணர்ச்சி விதிகள் ஒரு 10 விதிகள் தான் இருக்கும். அதாவது எக்ஸாமுக்கு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய விதிகள் வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டுறேன். ஓகேங்களா? நிறைய கமெண்ட் வந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ போடுவேன். ஓகேங்களா? பனை ப்ளஸ் ஓலை, இது வந்து என்ன ஆகும்? தனிக்குறில் முன் வரும். சாரிங்க, இது வந்து இ இ ஐ வழி எவ்வும். அப்போது பனை, இங்கே லாஸ்ட்டில் என்ன இருக்குது? ஐ வந்திருக்கு, இங்கே உயிரெழுத்து வந்திருக்கு. அப்போ நடுவில் இ என்ற எழுத்து தோன்றி இ ப்ளஸ் ஓ என்னவா மாறும்? யோவா மாறும். பனை யோலை. அடுத்து இன்று டேஸ் பொழிவு மிகுதியாக உள்ளதால் இரவு டேஸ் செய்வது கடினம். அப்போது இங்கே பனி பனி. 65வதுக்கு பி. வேல்விழி கோடை விடுமுறையை டேஸுடன் டேஸுக்க விரும்பினான். ஓகேங்களா? 66க்கு வந்து பார்த்தீங்கன்னா சி, களிப்புடன். 66க்கு வந்து சி, கழிக்க விரும்பினாள். களிப்புனா மகிழ்ச்சி, இந்த களினா மகிழ்ச்சி. அப்போ வேல்விழி கோடை விடுமுறையை களிப்புடன் அப்படின்னா களிப்புடன் கழிக்க விரும்பினாள். ஓகேங்களா? அப்போ டி தான் வரும். 66 மட்டும் செக் பண்ணிக்கோங்க. 66க்கு டி வருமா இல்லை வந்து சி வருமான்னு செக் பண்ணிக்கோங்க. டேஸ் சுழன்று வீசியதால் டேஸ் தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து துடித்தான். 67க்கு டி. அதாவது காற்று சுழன்று வீசியதால் வழி தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து வலியால் துடித்தான். அப்போ ஆப்ஷன் டி கரெக்டு. யாரோ தன்னை டேஸுக்கும் குரல் கேட்ட முருகன் கண் டேஸ் பார்த்தான். 68வதுக்கு வந்து பி.
விழிக்கும் குரல் கேட்ட, விழினா கூப்பிடுறது, கண் விழித்து பார்த்தான். யாரோ கூப்பிட்ற குரல் கேட்டு கண் விழித்து பார்த்தான். டேஸில் நீர் நிரம்பியதை காண விரும்பிய முகிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது டேஸ் ஏறினான். ஃபஸ்ட்டு ஏறி வரணும், அப்புறம் ஏறி. அப்போ எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. 69க்கு ஏ. பறந்துபட்ட டேஸின் மீது பறந்து சென்றது. 70வதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி, பறவையின் மீது பறவை பறந்து சென்றது. கடல் மீது பறவை பறந்து சென்றது தான் இதுக்கு பொருள். டேஸ் பொய்த்தனால் மனம் வருந்திய மக்கள் இடம் டேஸ் சென்றனர். 71வதுக்கு ஆப்ஷன் மழை பெய்யாததுனால மக்கள் வேறு இடத்துக்கு மாறி சென்றனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. டேஸின் ஒரு பகுதியில் மட்டுமே டேஸ் பெய்தது. மலையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது. மலையின் ஒரு பகுதியில் மட்டுமே மழை பெய்தது. 73க்கு ஆப்ஷன் ஏ. வயலில் விளைந்த சோளக்கதிர்களை விலைக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். ஃபஸ்ட்டு பெரியலை வரணும், அப்புறம் சின்னலை. 74, 74க்கு ஆப்ஷன் பி, ஆடையில் கரை அழுக்கு, பெரியரை வந்த அழுக்கு. முகிலன் அதை நீக்குவதற்காக அருகில் இருந்த ஆற்றங்கரைக்கு சென்றான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதற்கு கட்டுதல் என்ற பொருளும் உண்டு. யாப்பு. இதற்கு கட்டுதல் என்ற பொருளும் உண்டு. யாப்பு. எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு. இதில் யாப்புனா கட்டுதல். 76க்கு டி. இதற்கு அழகு என்ற பொருளும் உண்டு. அணி. இதற்கு அழகு என்ற பொருளும் உண்டு. அழகு என்ற பொருளும் உண்டு. அணி. நெக்ஸ்ட்டு, அணி இலக்கணம் குறித்த நூல் எது யாவை? அணி இலக்கணம் குறித்த நூல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 77க்கு ஆப்ஷன் சி, தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம். ரெண்டுமே தண்டி அலங்காரம், மாரண அலங்காரம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. உவமை அணி. ஊரணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. இது உவமை அணி. புறந்தூய்மை நீரான் அமையும் அகந்தூய்மை வாய்மையார் காணப்படும். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி. இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைக்கட்டு. இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி உருவக அணி. உருவக அணி. இந்த அணியும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 அணி தான் இருக்குன்னு நினைக்கிற புக்கில். அதுவும் தனியாக எடுத்து வச்சிருக்க ஒரு வீடியோ கொடுக்கலான்னு சொல்லிட்டு வேணும்னா சொல்லுங்கள், அதுவும் கொடுத்துடலாம். பொம்மல், புழுக்கள், முரல் இது எல்லாமே வந்து சோறு குறிக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை சாதத்தை குறிக்குது. ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் சால, தவ, நனி இது எல்லாமே குறிக்கக்கூடியது மிகுதியை குறிக்கும். மிகுதியை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். குழவி, மகவு, செய் இது எல்லாமே குழந்தையை குறிக்குது. குழவி, மகவு, செய் எல்லாமே குழந்தையை குறிக்குது. தரணி, பார், வையம். தரணி, பார், வையம் இது எல்லாமே உலகத்தை குறிக்கக்கூடியது. உலகத்தை குறிக்கக்கூடியது. விளம்பு, இயம்பு, உரை. விளம்பு, இயம்பு, உரை என்பது பேசு.
பேசுன்னு சொல்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரிச்சொற்களில் வரும். அதாவது திரிச்சொற்கள், திசை சொற்கள்லாம் நம்ம படிச்சிருப்பீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா திரிச்சொல் கற்றவருக்கு மட்டும் விளங்கக்கூடியது நீங்கள் படிச்சிருப்பீங்க. பருதி வெய்யோன், இது வந்து சூரியனை குறிக்கும். பருதி வெய்யோன். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. எதை குறிக்குது? உறவு முறையை குறிக்குது. உறவு முறை. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே. மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதுன்னு அங்கே அட்வைஸ் பண்ணுறாங்க. அறிவுரை, அறிவுரை. தை பிறந்தால் வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது ஒரு நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை. பசியாமல் இருக்க வரந்தருவேன், கொஞ்சம் பழையது இருந்தால் போடு. இது வந்து என்னன்னா நகைச்சுவை. இது வந்து நகைச்சுவை. பசியாமல் இருக்க வரந்தரல, அப்போ அந்த வரத்தை உனக்கே யூஸ் பண்ணலாம், என்கிட்ட ஏன் பழசை வந்து கேட்குற, காமெடி தானே இது. அப்போ நகைச்சுவை. நெல் பயிர் கோவில் டேஸ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் டேஸில் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் டேஸில் உள்ளது. எங்கு உள்ளது? நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? கொஷின் வந்து அங்கே எங்கு. அகர வரிசையில் எழுதுக. வணிகம், துறைமுகம், பொருள்கள், முதலீடு. இது எல்லாமே வந்து அகர வரிசையில் நமக்கு எழுதணும். ஓகேங்களா? காங்கா, சா, தா, நா, பா அந்த வரிசையை நீங்கள் எழுதுனீங்கன்னா இந்த வரிசை கரெக்டாக இருக்கும். அடுத்து மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வி. மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி வி. மலரின் பருவங்கள் 7 இருக்குது. என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுறேங்க. அதுமாதிரி பெண்களின் பருவங்களும் 7 இருக்குது, இதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். 94 பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். இது பிறவினை. இங்கே லாஸ்ட் இருக்கிறத கவனிங்க. பிறவினைக்கு இங்கே வி, அதாவது மற்றவங்களை வந்து ஏதோ செய்கிற மாதிரி இருக்கும். பிறவினைனா பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தான் அப்படின்னு வந்திருந்தா அவன் வர வச்சிருக்கான். வருவித்தார்னா வேற ஒருத்தரை யூஸ் பண்ணி வர வச்சிருக்காங்க. முருகன் வந்தான். முருகன் வந்தான் என்பது 95க்கு ஆப்ஷன் ஏ இறந்த காலம். அவர் ஆல்ரெடி வந்துட்டார். முருகன் வருகிறார் அப்படின்னா நிகழ்காலம், வருவார் அப்படின்னா அது எதிர்காலம். புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயர். சரியான இளமை பெயர் பழல். புலி பழல். சிங்கக்குருளை, யானை கன்று. அடுத்து நாய்க்குட்டி. கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கணினி. கம்ப்யூட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கணினி. எழுத்து வழக்கு சொற்றொடர் யாது? எழுத்து வழக்கு சொற்றொடர் யாது? நேற்று வயிற்று வலி. நேற்று வயிற்று வலி. குறில் நெடில் பிழையற்ற தொடர் எது? 99க்கு ஆப்ஷன் டி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். காற்று வீசியது, மரங்கள் அசைந்தன.
காற்று வீசியது, மரங்கள் அசைந்தன. ஓகேங்களா? 20 டெஸ்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை நீங்கள் எனக்காக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்காக 20 கொஷின் பேப்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். எங்கள் டீமுக்காக ஒரு கமெண்ட் பண்ணலாம் கண்டிப்பாக. ஓகேங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? இன்னும் வந்து இந்த 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ தேவைப்படுது, ஜிஎஸ்ஸாக இருக்கட்டும் இல்லை தமிழாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த 20 நாளும் கொஷின் எடுக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணதால வேறு எதுவும் வீடியோ கொடுக்கல. கண்டிப்பாக குரூப் 2 2Aக்கு வந்து இருக்கிற 75 நாள் கண்டிப்பாக இந்த எக்ஸாம் முடிஞ்ச பிறகு இருக்கும். அதில் உங்களுக்கு எல்லாமே ஜிஎஸ்ஸு, மேக்ஸு, தமிழ்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி ஐடியாவை நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். தொடர்ந்து நம்ம குரூப் 2 2Aக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எது மாதிரி வீடியோஸ்லாம் வந்து குரூப் 2 2Aக்கு எதிர்பார்க்குறீங்க, தென் வந்து இந்த 3 நாளைக்குள்ளே உங்களுக்கு எது டஃப்பாக ஃபீல் பண்ணுறீங்க, அதெல்லாம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு அந்த வீடியோ கொடுத்துடலாம். நான் அடுத்து புணர்ச்சி, திருக்குறள் இது எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு வச்சுருக்கோம். ஜிஎஸ்ல எதனா வீடியோ தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின் எதனா வந்து வீடியோவாக கொடுக்கலாமா, இதெல்லாம் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த 3 நாளில் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக எதனா ரிவிஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த 20 டெஸ்ட்டை அட்டன் பண்ணதுக்கு டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா கொஷின் பேப்பரும் பின் பண்ணி வச்சுருக்கேன். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.